Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத சாரி குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரையுடைய எட்டாம் நாளுங்க. அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாதுங்க. ரொம்ப ஸ்பெஷல் ஒரு முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாங்க. இன்றைய நாள் அப்படி என்ன முக்கியமான ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இன்றைய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வந்திருக்குங்க. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷமானது சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சித்திரை பிரதோஷங்க. இந்த சித்திரை பிரதோஷத்தில் தோஷம் நீக்கக்கூடிய பிரதோஷம் என்ற இன்னொரு பெயரும் இந்த பிரதோஷத்துக்கு இருக்குங்க. பத்து பேருக்காவது இன்றைய நாள் ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களை நாம் செய்யணுங்க. இன்றைய சித்திர பிரதோஷத்துடைய சிறப்பையும் தோசை நீக்கக்கூடிய பிரதோஷத்துடைய மகிமையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைய நாளுடைய சிறப்பு என்னங்கிறத முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ சித்திரை மாதம் பிரதோஷமான நாளை நாள் சாரி இன்றைய நாள் ரொம்ப அருமையான ஒரு நாள் என்று சொல்லலாங்க. இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கக்கூடிய பிரதோஷங்க. இது ரொம்பவே மகிமை மிக்கது என்று சொல்லலாம். ஞாயிறு முதலான சகல தோஷங்களை போக்கக்கூடிய பிரதோஷ நாளான இன்றைய நாள் பத்து பேருக்காவது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தயிர் சாதத்தை வழங்கணுங்க. நம்மையும் நம்ம இல்லத்தையும் இனிதே வாழ செய்யறதுக்கு இன்றைய நாள் செய்ய வேண்டிய மெயின் பரிகாரமே இதுதாங்க. தயிர் சாதம் குளிர குளிர செய்து ஒரு பத்து பேருக்கு இன்றைய நாள் அன்னதானம் மாதிரி கொடுக்கணுங்க. இன்றைய நாள் அப்படி செய்யும்போது இனிதே வாழ்வதற்கு சிவபெருமானே வழிவகை செய்வாருங்க. அதுதான் இன்றைய நாளுடைய ஹைலைட்டான விஷயம் என்று சொல்லலாங்க. பொதுவாக மாதந்தோறும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரண்டு பிரதோஷ நாட்கள் வருவது உண்டுங்க. எந்த பிரதோஷத்தையும் வருவதை நாம் தவற விடாமல் சிவபெருமானை வேண்டுவது, ருத்ர உள்ளவற்றை பாராயணம் செய்கிறது, இதெல்லாம் மகா புண்ணியம் என்கின்றது ஞான நூல்கள். அதே போல் அந்த நாளில் நம்மளால் முடிந்த அளவு நாம் அன்னதானம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால தான் இன்று பத்து பேருக்காவது தயிர் சாதம் வழங்கினால் நமக்கும் நம்ம குடும்பத்தினருக்கும் நம்ம சுற்றாருக்கும் பல நல்லதுகளை சாத்விசயங்களை வழங்கும் என்பது ஒரு இதாக சொல்லப்படுது. அதுக்காக தான் இன்றைய நாளில் தயிர் சாதம் வழங்குறத பற்றி இவ்வளோ தூரம் நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். இந்த பிரதோஷ நாளில் இன்று சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவனாரையும் நந்திதேவரையும் கட்டாயம் வணங்கணுங்க. அதை விட வேறு பலம் நமக்கு சேர்க்கறதுக்கு வழி கிடையாதுங்க. ஒவ்வொரு கிழமையில பிரதோஷம் வரும். அது எந்த கிழமையில பிரதோஷம் வரும்போது என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதையும் நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப பண்ணுங்க. இன்று ஞாயிறு பிரதோஷமானது வந்திருக்குங்க. அதனால இன்று நாம் பண்ண வேண்டியது இதுதாங்க.
சூரிய தசை நடப்பவர்கள் ஞாயிறு அன்று வரக்கூடிய இன்றைய பிரதோஷ நாளில் சிவபெருமானை நினைத்து நாம் பிரார்த்தனை மாலை வேளையில் செய்தால் சூரிய பகவானுடைய அருளும் நமக்கு கெட்டும். அது மட்டும் இல்லாமல் சூரிய திசையினால் வரக்கூடிய துன்பமும் நமக்கு விலகும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேர முடியும். தம்பத ஒற்றுமை வந்து மேலோங்கும். அதாவது தம்பதியிடையே ஒற்றுமையானது மேலோங்கும். ஸோ ஞாயிறு வந்து இருக்கக்கூடிய இன்றைய பிரதோஷத்தில் நாம் செய்ய வேண்டிய இது இதுதாங்க. அதாவது நாம் செய்ய வேண்டியது இதுனா சிவபெருமானை இன்று நாம் நந்திதேவரை வழிபாடு செய்தால் இந்த மாதிரியான பல ப்ராப்ளம்கள் நமக்கு நீங்கும் என்று சொல்லப்படுது. இதே இதே பிரதோஷம் திங்கக்கிழமை வந்ததுன்னா என்னங்கிறத வந்து சொல்கிறேன், அதுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. பிரதோஷத்தில் சோமவாரம் திங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சந்திர திசை நடப்பவர்கள் சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவங்க திங்களன்று வரக்கூடிய பிரதோஷத்துக்கு சிவ வழிபாடு செய்யறது சிறப்பு. இதனால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கெட்டும், மன வலிமையும் வந்து பெருகும். ஸோ திங்கக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தில் வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. அதே செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம், செவ்வாய் தசை நடப்பவங்க செவ்வாய் லக்னாதிபதியாக கொண்டவங்க செவ்வாய் அன்று வரக்கூடிய பிரதோஷத்தன்று சிவநாம சொல்லியும் சிவதுதி சொல்லியும் பாராயணம் செய்து சிவபெருமானை வணங்கினால் ருணம் மற்றும் ரணத்தை எல்லாம் நீக்கி அருள்வா சிவபெருமான். இதனால செவ்வாயால் வரக்கூடிய கெடுதல்கள் அனைத்தும் நீங்கும், பித்ருதோஷம் விலகும், முன்னோர் ஆசி கிடைக்கும். கடன் தொல்லை இருந்ததுன்னா கடன் தொல்லை தீரும். எந்த ராசி நட்சத்திரத்தை உடையவர்களாக இருந்தாலும் ஒரு செவ்வாய் பிரதோஷம் வரும்போது வைத்தீஸ்வரன் கோவில் சென்று சித்தமிர்த தீர்த்தத்தில் பிரதோஷ நேரத்தில் நீராடி வைத்தியநாதனை வழிபட்டால் அவர்களுக்கு வரக்கூடிய ருணமும் ரணமும் நீங்கும் என்பது சத்தியம். ஸோ அந்த சத்தியத்துக்கேற்ப அடுத்த பிரதோஷத்தில் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று அங்கு சித்தமிர்த தீர்த்தத்தில் நீராடி சிவபெருமானை வணங்கி பாருங்க. இது செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துடைய சிறப்பு. அதே புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துடைய சிறப்பு என்னங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க. புதன் திசை நடப்பவர்கள் புதனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் புதனன்று வரக்கூடிய பிரதோஷத்தன்று சிவபூஜை செய்வது மகா புண்ணியத்தை வந்து கொடுக்கும். இதனால புதனால் வரக்கூடிய கேடு பலன்கள் அனைத்தும் நீங்கும். கல்விகள் மெயினாக வந்து சிறக்கும். அறிவு வளருங்க. குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. கலைகளில் சிறந்து திகழ முடியும். கலைகளில் படிப்பில் சிறந்து விளங்குவதற்கு புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தில் சிவபெருமான வழிபாடு செய்யணும். அந்த பிரதோஷத்தில் சிவபெருமானை நந்தி வழிபாடு செய்தால் இந்த மாதிரியான பலன்லாம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்ததா வியாழக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம்னா என்னங்கிறத சொல்கிறேன். குரு பார்க்க கோடி நண்ப. குருதசை நடப்பவர்கள் குருவை லக்னாதிபதியாக கொண்டவங்க வியாழனன்று வரக்கூடிய பிரதோஷத்துக்கு சிவபெருமான் கோவிலுக்கு சென்று குருவுக்கு நிகரான சிவனாரை வணங்க வேண்டும். இதனால கிரகதோஷத்தால் ஏற்படக்கூடிய தீமை குறையும். மெயினாக குருவால கிரகதோஷங்களால் ஏற்படக்கூடிய தீமை குறைந்து குருபலமானது கூடுங்க.
அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷங்க. சுக்கரதசை நடப்பவங்க, சுக்கரனை லக்னாதிபதியாக கொண்டவங்க வெள்ளி அன்று வரக்கூடிய பிரதோஷத்தன்று வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்து பாயாசம் உள்ளிட்ட இனிப்பு வகைகள் ஏதேனும் ஒன்றை நைவேத்தியமாக செய்து வேண்டிக் கொண்டால் உறவு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் பலப்படும். அதை விட சகல ஐஸ்வர்யங்களும் கெட்டும், சுக்கர யோகம் கிடைக்கப்பெறும். அதனால் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வெள்ளி பிரதோஷத்தில் சிவனை வழிபாடு செய்யுங்க. அது மேன்மையை வந்து கொடுக்குங்க. அதுக்கப்புறமா சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம். மற்ற நாட்களில் வரக்கூடிய பிரதோஷத்தை காட்டிலும் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம்தான் ஹைலைட்டான ஒரு பிரதோஷங்க. சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷங்க. சனி பிரதோஷம் என்று கூற மாட்டாங்க. சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை மட்டும் சனி மகா பிரதோஷம் என்றே கூறுவாங்க. சனிக்கிழமை பிரதோஷம் வருவது அத்தனை மகத்துவம் வாய்ந்ததுங்க. சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் எந்த திசை நடந்தாலும் சனி பிரதோஷத்தன்று தென்னாட்டுடைய சிவனை மனதார கோவிலில் போய் வேண்டிக் கொண்டு தயிர் சாதம் அல்லது எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியம் செய்து பத்து பேருக்காவது வழங்கணுங்க. அது சனிக்கிழமை செய்யறது மகா புண்ணியங்க. ஏழரை சனி அஷ்டம சனி நடப்பவர்கள்லாம் சனியால் வரக்கூடிய துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி பிரதோஷத்துக்கு சென்று சிவதரிசனம் செய்யுங்க. சிவதரிசனம் செய்யறதுக்கு சனி பிரதோஷம் ரொம்ப உகந்தது. சாரி சனி பிரதோஷம் ரொம்ப உகந்தது. இதனால் ஒரு சனி பிரதோஷம் சென்றால் நூற்றி இருபது வருட பிரதோஷம் சென்ற பலன் வந்து கிடைக்குங்க. இது சிகம் அதாவது சிவகாமம் என்ற ஒரு நூல்கள்லேயே இது சொல்லப்பட்டிருக்கு. கிரகதோஷத்தால் ஏற்படக்கூடிய தீமைகளும் குறையும், பஞ்சமும் பாவமும் நமக்கு நீங்கும், சிவனருள் கிடைத்து பரிபூரணமாக வாழ முடியும். ஸோ இது ஆச்சாரிய பெருமக்களே வந்து சொல்கிறாங்க. அதனால் சனி பிரதோஷத்தை மட்டும் வர அன்னைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கக்கூடிய ஞாயிறு பிரதோஷம், சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ஞாயிறு பிரதோஷம். இந்த நாளில் சிவனாரை நினைத்து பூஜை செய்து மாலை வேளையில் சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் விளக்கேற்றுங்க. அதுக்கப்புறம் கோவில்லேயே பூஜை முடிஞ்சு பின்னாடி பத்து பேருக்காவது தயிர் சாதம் வழங்குங்க. எந்த தீய சக்திகளும் அண்டாது சிவபெருமான் நம்மளை காப்பாரு. அது மட்டும் இல்லாமல் கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷம், மெயினாக சூரியன் முதலான தோஷங்கள் அனைத்தும் விலகி நிம்மதியாக உங்களால் வாழ முடியும். அந்த நம்பிக்கையோட இன்றைய நாள் இதை நீங்கள் செய்து பாருங்கள். இன்றைய பிரதோஷ பூஜையை நீங்கள் சென்னையில் இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் உள்ளிட்ட பல ஆலயங்களில் நீங்கள் இன்று கலந்துக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் அங்கே இல்லை உங்கள் ஊர் சைடு இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களில் இன்று கலந்துக்குங்க. அந்த ஆலயங்களில் நடக்கக்கூடிய இன்று மாலையில் பிரதோஷ பூஜையை முழுக்க முழுக்க கண்குளிர பாருங்கள். அதில் அபிஷேக ஆராதனைகள் நேரலையெல்லாம் வந்து நீங்கள் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியலனாலும் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் தரிசனம் பண்ணாலும் சிறப்பு தாங்க.
ஸோ இன்று ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் சிவபெருமான வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ சிவபெருமானை இன்று எப்படி வழிபாடு செய்யணும், இன்றைய நாளுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டோம். ஸோ பார்த்த இந்த வீடியோவை வந்து கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் இன்றைய தினம் சொல்லப்பட்ட இந்த தாள்களுக்கேற்ப இந்த சிவபெருமானை நந்தி வணங்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் வணங்குறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வணங்கி அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இன்றைய நாளுடைய சிறப்பு என்ன, இன்று செய்ய வேண்டிய இந்த வழிபாட்டு முறை என்ன அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு இன்று இதை போல் வழிபாடு செய்து பயனடையட்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க முதல் வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.